Hello friends, welcome to our channel. இன்றைக்கி குயிக்காக வந்து குக்கரில் எப்படி அரிசி பருப்பு சாதம் வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஒரு வெங்காயம் 2 தக்காளி வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ்க்கு அரிசியில் ஆஃப் கிளாஸ் வந்து அரிசி, ஆஃப் கிளாஸ் பருப்பு வந்து நல்லா கழுவி ஊற வச்சாச்சு. குக்கரில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ வந்து கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் அண்ட் நெய்யுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு கடுகு போட்டு நல்லா வந்து பொரிய விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கடலைப்பருப்பு அண்டு கொஞ்சம் ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு, இது சின்ன வெங்காயமில் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். இது அர்ஜென்ட்டாக பண்ணுறதுனால நான் வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். காரத்துக்கு வந்து நான் ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிடணுன்றதுக்காக. உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா நீங்கள் கொஞ்சம் பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் தாராளமாக வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சம் முந்திரி வந்து ஆட் பண்ணியிருக்கேன், எனக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் முந்திரி. இந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு காய் ஏதாச்சும் வேணும், பீன்ஸ் கேரட் அது மாதிரி வேணும் அப்படின்னாலும் அதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கல் உப்பு போட்டு நல்லா வதங்க விட்டுக்கலாம். கல் உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா சாம்பார் பொடி ஒரு ஸ்பூனுக்கு கரெக்டாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு உங்களுக்கு குழம்பு மிளகாத்தூள் போடுறதை விட நீங்கள் சாம்பார் தூள் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரிசியும் பருப்பும் போட்டு நல்லா வந்து அந்த வெங்காயம் தக்காளி கூட வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பூண்டும் பெருங்காயமும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எடிட்டிங்கில் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து 3 கிளாஸ் தண்ணி வந்து நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நம்ம பருப்பு செய்யும்போது நம்ம வந்து பூண்டு பெருங்காயம் இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு கம்மியாக இருந்துச்சு. இந்த டைமில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டதுக்கப்புறம் நெய் வந்து கொஞ்சம் நெய் போட்டுட்டு நம்ம வந்து குக்கரை வந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி வச்சு 4 விசில் வச்சு எடுத்திருக்கேன். எனக்கு கொஞ்சம் குறைவாக சாம்பார் சாத பக்குவத்தில் கிடைக்கணும் அப்படின்றதுனால தான். உங்களுக்கு உதிரியாக வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி வச்சு 3 விசில் வச்சு எடுக்கலாம். இது பச்சரிசியில் பண்ணால் இன்னமும் நல்லாயிருக்கும். நான் வீட்டு அரிசியில் தான் வந்து பண்ணியிருக்கேன். இதுவே வந்து டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, சுட சுட அப்படியே சாப்பிடலாம். இன்றைக்கி உருளைக்கிழங்கு சிப்ஸ் வச்சு நான் பண்ணேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.